பால் கொழுக்கட்டை அப்படின்னா அது அரிசி மாவில் மட்டும்தான் செய்யணுமா? ஏன் ராகியில் செய்யக்கூடாதா? ராகியில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அரிசி மாவை விட ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த குளிருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ராகி மாவை நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறோம். இதுக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ராகி மாவை சிம்மில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்தீங்க அப்படின்னா நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா அதை எடுத்து அப்படியே உரமாக வச்சுட்டு நம்ம இதில் வந்து வெந்நி போட்டு தான் மாவு பிசைய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வெந்நீர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அதிலேயே வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கொதிக்கிற ஸ்டேஜு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் நம்ம சூடாக்கிக்கலாம். இப்போ அது நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான தேங்காய் பூ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பால் எடுக்கிறதுக்கும் நமக்கு தேங்காய் பூ தேவைப்படும். அதே நேரத்தில் இந்த கொலக்கட்டையிலையும் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சூடாக்குன அந்த மாவை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கிட்டு இந்த கொதிக்கிற வெந்நியை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிணைய போகிறோம். நம்ம துருவி வச்சிருந்த தேங்காவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெந்நி விட்டுட்டு லைட்டாக ஸ்பூனை வச்சு கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுக்க போகிறோம். இதில் நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மேல் பகுதி வந்து நமக்கு காஞ்சிராமல் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா வாசனை வர்றதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி அதை அப்படியே மேலே அப்ளை பண்ணி விட்டுக்க போகிறோம். அடுத்ததாக இது எல்லாத்தையுமே நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்க போகிறோம். நம்ம வந்து நான் இன்றைக்கி உருண்டை மட்டும் தான் பிடிச்சிருக்கேன். ஆனால் நாங்கள் வீட்டில் செய்யும்போது நல்லா குட்டீஸ்லாம் சேர்ந்து உட்காந்துட்டு நீள நீளமாக ரவுண்டாக அப்புறம் ஒவ்வொரு ஷேப்லேயும் செய்வாங்க. பொம்மை மாதிரி, அம்மி மாதிரி அப்படிலாம் செய்வாங்க. அதை மாதிரி செஞ்சு பாருங்கள், குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை அப்படியே வந்து இட்லி சட்டியில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுற போகிறோம். நல்லா ஃபுல்லாக வச்சுருங்க, நல்லா வெந்துடட்டும். அடுத்ததாக இதுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து நமக்கு தே ஒரு பெரிய சைஸ் மண்டவளத்தை எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பாகுக்கு ரெடி பண்ணிடலாம். பாகு கொதிக்கிறதுக்குள்ளே நமக்கு இங்கே பாருங்கள், இட்லி சட்டியில் இது வெந்துட்டு வேணால் எடுத்து பிச்சு பாருங்கள். உள்ளே மாவு தெரியக்கூடாது, ஃபுல்லாகவுமே நல்லா வெந்திருக்கணும். இதையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம ஒரு பெரிய ஒரு அரைமுறை தேங்காய் வந்து எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பாலை தனியாக வச்சுட்டு ரெண்டாவது பாலை மட்டும் ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து சூடாக்க வச்சுட்டு அதுலேயே நம்ம வந்து வேக வச்சுருந்த கொழுக்கட்டையை வந்து போட்டுக்க போகிறோம். இந்த தேங்காய் பால் வந்து கொதி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது நுர மாதிரி வந்திருக்கு பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்து வச்சிருந்த பாகையும் வந்து அதில் ஊற்றிடலாம். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணி மாதிரி தனியாக தனியாக திரஞ்சு வந்துடும் அந்த தேங்காய் பால். இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காவும் கொஞ்சம் போல் டேஸ்ட்டுக்காக உப்பும் ஆட் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மா ராகி மாவு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். அதை வந்து இந்த கொழுக்கட்டையிலே வந்து நம்ம ஊற்றிடணும். இது ஊற்றினா தான் நமக்கு வந்து பால் கொழுக்கட்டை நல்லா திக்னஸாக வரும், இல்லைன்னா ரொம்ப வாட்டரியாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த அந்த தேங்காய் பாலையும் ஊற்றி ஒரு கலர் கலரிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை கொதிக்க விட்டுறக்கூடாது, தேங்காய் பால் எல்லாமே திரிஞ்சு திரிஞ்சு வந்துடும். இப்போ நமக்கு டேஸ்டியான அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது குளிர்காலத்துக்கு இந்த குழந்தைங்க வீட்டுக்கு வந்தோடனே நல்லா சூடாக கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டீ காஃபிக்கு இது ரொம்ப பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.